ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு குடியரசு தினம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஹாஸ்டல் பசங்களுக்கு கிளாஸ் இருக்குது. 5 பேருக்கு காலையில் மதியம் ஃபுட்டு சொன்னாங்க. என்னென்ன செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். காலையிலைக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி உப்புமா, இது வந்து பொட்டுக்கடலை சட்னி. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா ரைஸு, கீரை பருப்பு போட்டு பொரியல், சிறுகீரை பொரியல், ரசம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பசங்களுக்கு செஞ்ச ஃபுட்டு இன்னைக்கு காலையில் மதியம். யூஸ் பண்ணுற tripod வந்து என்னன்னு கேட்குறீங்க. நான் ஃப்ளிப்கார்ட்டில் இது வந்து 803 ரூபாவை நம்ம வாங்கினேன். இப்போ 843 ரூபாவை நம்ம இருக்குது. உங்களுக்கு லிங்க் வேணுன்னா நான் மேலே வந்து டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. பாய்.